சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே பள்ளிக்கு சென்ற பேத்தியை அழைத்துச் சென்று காணாமல் போனதாக நாடகமாடிய தாத்தா உட்பட இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மகன் அடித்து துன்புறுத்துவதால் பேத்தியை காப்பாற்றுவதாக நினைத்து நண்பர் வீட்டில் விட்டு சென்ற தாத்தா கைது செய்யப்பட்டுள்ளார். நடந்தது என்ன?
சேலம் மாவட்டம் புல்லா கவுண்டம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட வினோபாஜி நகர் பகுதியில் வசிப்பவர்கள் ராஜா மீனா தம்பதி. இவர்களுக்கு 3 ஆண் குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் குழந்தை உள்ளது. இதில் மூன்றாவதாக பிறந்த பெண் குழந்தை 4 வயதான கவிஷா. அருகில் உள்ள அங்கன்வாடி மையத்திற்கு கடந்த 30ஆம் தேதி காலை சென்ற குழந்தை மீண்டும் வீட்டுக்கு வரவில்லை. இதனால் பதறிப்போன பெற்றோர் பல்வேறு பகுதிகளில் தேடியும் குழந்தை கிடைக்காததால் தேவூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மோப்பநாய் உதவியோடு தேடுதல் வேட்டையில் இறங்கினர். 25க்கும் மேற்பட்ட போலீசார் களத்தில் இறங்கி தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். குமாரபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து விசாரணை நடத்தியும் குழந்தை குறித்து எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை. குழந்தை கடத்தப்பட்டிருக்கலாம் என்ற முடிவுக்கு வந்த போலீசார் 4 தனிப்படைகள் அமைத்து பல்வேறு கோணங்களில் தேடுதல் வேட்டையை தொடங்கினர். இந்நிலையில் கடந்த 4ஆம் தேதி மாலை குமாரபாளையம் அருகே மேட்டுக்கடை பகுதியில் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து வந்த நபர் அங்கிருந்த பெரியவர் ஒருவரிடம் காணாமல் போன குழந்தையை ஒப்படைத்துவிட்டு சென்று விட்டார். அந்த பெரியவர் குழந்தையை அழைத்து கொண்டு குமாரபாளையம் காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்து ஒப்படைத்தார். அந்த குழந்தை வினோபாஜி நகரில் காணாமல் போன கவிஷா என்பதை உறுதி செய்த குமாரபாளையம் போலீசார் தேவூர் போலீசாருக்கு உடனே தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் தேவூர் போலீசார் பெற்றோரை அழைத்து சென்று குழந்தைக்கு மருத்துவ பரிசோதனை செய்த பின் பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். குழந்தையை கடத்தி சென்ற மர்ம நபர் யார், இருசக்கர வாகனத்தில் வந்து குழந்தையை விட்டு சென்ற நபர் யார் என்பதை அறிய போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கினர். விசாரணைக்கு பின் சங்ககிரி அருகே கள்ளுக்கடை பகுதியைச் சேர்ந்த தர்ம நித்யராம் அறக்கட்டளை நிறுவன தலைவர் குமார் மற்றும் சிறுமியின் தாத்தா லோகிதாஸ் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் சிறுமியை கடத்தி சென்றதாக கூறி குற்றம் சாட்டி தேவூர் போலீசார் விசாரித்து வருகின்றனர். தாத்தாவே பேத்தியை கடத்த வேண்டிய அவசியம் என்ன என போலீசார் விசாரித்த போது சில தகவல்கள் போலீசாருக்கு தெரிய வந்தது. சிறுமியின் தாத்தா லோகிதாஸ் மற்றும் குமார் ஆகியோர் கடந்த 3 ஆண்டுகளாக ஒன்றாக சேர்ந்து ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்துள்ளனர். இந்த நிலையில் தனது மகன் ராஜா பேத்தி கவிஷாவை அடித்து துன்புறுத்துவதாக கூறி கடந்த 30ஆம் தேதி சிறுமியை அழைத்துச் சென்று நண்பர் குமாரின் வீட்டில் விட்டுச் சென்றுள்ளார் லோகிதாஸ்.
3 நாட்களுக்கு பின் எப்போது வந்து குழந்தையை கூட்டிச் செல்லப் போகிறாய் என கேட்பதற்காக லோகிதாஸை தொடர்பு கொண்டுள்ளார் குமார். ஆனால் அந்த அழைப்பை சிறுமியின் தாயான மீனா எடுத்து பேசியுள்ளார். அப்போது தனது மகள் காணாமல் போன சம்பவத்தை குமாரிடம் கூறியுள்ளார். அதனையடுத்து குமார் தனது நண்பரான லோகிதாசிடம் சிறுமி கடத்தப்பட்டதாக போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வரும் நிலையில் என்னிடம் ஏன் குழந்தையை ஒப்படைத்தாய் என கேட்டுள்ளார். அதற்கு அவர் தனது மகன் ராஜா பேத்தியான கவிஷாவை அடித்து துன்புறுத்துவதால் உங்கள் வீட்டில் இருக்கட்டும் என விட்டு வந்தேன். அது இவ்வளவு பெரிய சம்பவமாக மாறும் என எதிர்பார்க்கவில்லை என அப்பாவியாக கூறியிருக்கிறார். அதனையடுத்து குமார் 4ஆம் தேதி தனது இருசக்கர வாகனத்தில் குழந்தையை அழைத்துச் சென்று காவல் நிலையத்தில் ஒப்படைப்பதற்காக சென்றுள்ளார். ஆனால் எங்கே போலீசார் தவறாக புரிந்து கொண்டு தாக்கி விடுவார்களோ என பயந்து போலீசாரிடம் குழந்தையை ஒப்படைக்காமல் வெப்படை பகுதியில் ராதாகிருஷ்ணன் என்ற பெரியவரிடம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அதன் பின்தான் ராதாகிருஷ்ணன் போலீசாரிடம் குழந்தையை ஒப்படைத்துள்ளார். இதையடுத்து சங்ககிரி டிஎஸ்பி சிந்து உத்தரவின் பேரில் போலீசார் குமார் மற்றும் சிறுமியின் தாத்தா லோகிதாஸ் ஆகியோரை கைது செய்தனர். பேத்திக்கு உதவி செய்வதாக நினைத்து தாத்தா நண்பருடன் கடத்தல் வழக்கில் சிக்கியது அப்பகுதியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.